ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் முன்னூற்றம்பது ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தடுத்து நிகழக்கூடிய கிரக மாற்றத்தின் காரணமாக ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். ஜூலை மாதம் முழுவதும் ரிஷப ராசிக்காரர்களுக்கு வந்து யோகமான நிலைகள் இருக்குமா அல்லது சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்துமா, என்ன மாதிரியான விஷயங்கள்ல எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஜூலை மாத கிரக நிலைகள் ஏறத்தாழ தங்களுக்கு பல அதிர்ஷ்டங்களை வழங்கக்கூடிய வகையில் இருக்க பெறுகிறது. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்பவும் நீங்கள் வந்து வெளிப்படையாக பேசுவீங்க. இருந்தாலும் வெளிப்படையாக பேசுகிறத குறைத்து கொள்வது நல்லது. எதுலேயுமே ஒளிவு மறைவு அப்படிங்கிறது இந்த காலத்தில் இருக்காது. தங்களுடைய பேச்சின் திறமையால் நல்ல விஷயங்களை நீங்கள் சாதிப்பீங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துலையும் முன்னேற்றம் அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதிலும் குறிப்பாக சொல்லணும்னா கலைஞர்களுக்கு இந்த காலம் நல்லது நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் வந்து இந்த நேரத்தில் வந்து பெண்களுக்கு வந்து ஆன்மீகத்தில் வந்து அதிகப்படியான நாட்டம் இருக்க செய்யும் அப்படின்னு சொல்லலாம். பொன் பொருள் சேர்க்கை, ஆடை ஆபரண சேர்க்கை அப்படிங்கிறது பெண்களுக்கு சேர வாய்ப்புகள் இருக்குங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் வரவும் நல்ல நேரம் காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். உங்களால் முடிஞ்ச உதவியை வந்து இயலாதவர்களுக்கு செய்யுங்க, எல்லாமே உங்களுக்கு நன்மையாகவே நடக்குங்க. அதே மாதிரி வேலையில் வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். இரவு பகல் பார்க்காம உழைக்க வேண்டிய சூழ்நிலையும் பலருக்கும் வரலாம். அதனால ஜாக்கிரதையாக இருந்து கொள்ள பாருங்க. வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட லாபம் வந்து குறைவாகத்தாங்க இருக்கும். அதே மாதிரி இப்போ ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்கள், அதாவது வந்து வியாபாரம் இல்லைனா தொழில், இது இந்த விஷயங்களை பார்க்கும்போது சில நேரத்தில் வந்து நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதனால் கொஞ்சம் கண்ணும் கருத்துமா வியாபாரத்திலையும் தொழிலையும் இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் காதல் கை கொடுங்க. திருமணம் வரைக்கும் உங்களுடைய காதல் சில வாய்ப்புகளும் இருக்குது. அதே மாதிரி வீட்டில் வந்து சுப செலவுகள் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்குது. நீண்ட நாட்களாக நடத்த முடியாத நல்ல காரியங்களை இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நடத்தி முடிச்சிடுவீங்க. வேலையில் வந்து நல்ல முன்னேற்றம் இருக்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கவும் பலருக்கும் வந்து வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். உயர் அதிகாரிகளுடைய ஆதரவை பெறுவீங்க.
வியாபாரத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்லக்கூடிய ஒரு காலகட்டங்க. எல்லா விஷயத்திலையுமே கராராக இருக்கக்கூடாது, கொஞ்சம் பார்த்து கொள்ளுங்க. மாணவர்களுக்கு கல்வியில் கொஞ்சம் ஆர்வம் குறைய செய்யலாம். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு வேலை பளு சற்று அதிகமாகத்தான் இருக்கும். ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்த பாருங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி வியாபாரத்தில் சின்ன சின்ன சிக்கல்கள், தடைகள் வரத்தான் செய்யும். சின்ன சின்ன நஷ்டங்கள் வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. வாழ்க்கையில் எல்லா நேரமும் ஒரே மாதிரி இருக்காது அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. குலதெய்வத்தின் பாதத்தை நீங்க இந்த காலகட்டத்தில் இறுக்கமாக பற்றி கொள்ளுங்க. தினமும் இஷ்ட தெய்வ வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வரக்கூடிய பிரச்சனைகளை சமாளிக்க அது பெரிய அளவில் உதவி பண்ணும். அதே மாதிரி முன்கோபத்தை இந்த கோ இந்த காலகட்டத்தில் வந்து குறைச்சு கொள்ளுங்க. முன்கோபம் அப்படிங்கிறது படவே கூடாதுங்க. பொறுமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தேவை. நிதானம் அப்படிங்கிறது அவசியம் அப்படிங்கிறதையும் நினைவில் கொள்ளுங்க. உங்களுடைய நிதானத்தை நீங்க இழந்து விட்டீங்க அப்படின்னா இந்த காலம் தங்களுடைய நிம்மதியும் இழந்து போகும் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்து கொள்ளுங்க. எல்லா விஷயத்திலையுமே அனுபவசாலிகள் பேச்சை கேட்டு நடக்க பாருங்க. வேலை சுமை அதிகமாகத்தாங்க இருக்கும். ஒரு சிலருக்கு ப்ரெஷரும் இருக்கும். டார்கெட்டை முடிக்க முடியாத சூழ்நிலை சில பேருக்கு இருக்கலாம். வேலை பறி போவதற்கும் வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கு. அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருந்து கொள்ளுங்க. அதே மாதிரி இந்த காலம் முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வாய்ப்புகள் வந்து உங்க இல்லம் தேடி வருங்க. வாய்ப்புகளை நழுவ விட வேண்டாங்க. நாலு பேர் மத்தியில் உங்களுடைய பெயர் உயர்ந்து நிற்க சந்தர்ப்ப சூழ்நிலைகள் கை கொடுக்கும். பயன்படுத்தி கொள்ளுங்க. நாமும் பிரபலமாக வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலம் வந்து நல்ல வாய்ப்பை வந்து தேடி தருங்க. அதே மாதிரி செய்யக்கூடிய வேலையில சுத்தமும் நேர்மையும் கலந்திருக்கணும். இதனால நல்லது நடக்க அதிகபட்சமாக வாய்ப்புகள் இருக்கு. வியாபாரத்துல கூடுதல் கவனத்தை செலுத்த பாருங்க. இந்த நேரத்துல யாரையும் வந்து நம்ப வேண்டாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் நல்லது நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் வந்து இந்த காலத்தில் நிதி நிலைமை மோசமடைய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால் பண விஷயத்தில் க கொஞ்சம் வந்து கவனத்தோடு இருக்க பாருங்க. நீங்கள் எதிர்பார்க்காத வகையில் பார்த்தோம் அப்படின்னா திடீர் செலவினங்கள் வந்து ஏற்பட ஆரம்பிக்கலாம். தேவைக்கு ஏற்ப பணம் இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து திடீர் செலவுகள், திடீர் வ திடீர்னு ஏற்படக்கூடிய அத்தியாவசிய செலவுகள், இதெல்லாம் ப இது மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். திடீர்னு ஏதாவது ஒரு செலவு வந்து உங்கள் கையை கடிக்கும். இந்த மாதிரியான செலவினங்கள் காரணமாக பார்த்தீங்க அப்படின்னா நிதி நிலைமை வந்து மோசமாக வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் வந்து கவனத்தோடு இருக்க பாருங்க. தேவைக்கு ஏற்ப பணம் வந்து வந்தாலும் அதற்கு நிகரான செலவினங்கள் ஏற்படவும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால செலவினங்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. சேமிப்பில் கொஞ்சம் அதிக நாட்டத்தை செலுத்த பாருங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் டென்ஷன் வந்து இருக்கத்தான் செய்யும்.
டென்ஷன் இருக்கலாம், ஒரு மன நிம்மதியற்ற நிலை பலருக்கும் உருவாகலாம். இருந்தாலும் அது எல்லாத்தையும் தூக்கி போட்டுருங்க. அந்த மாதிரியான சூழ்நிலையில, அந்த மாதிரியான மனநிலையில நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா இஷ்ட தெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்க.
உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் மிக மிக கவனமாக இருக்க வேண்டியதும் அவசியம். குறிப்பாக உணவு அப்படி இல்லைன்னா உடற்பயிற்சியில் நீங்கள் அதீத அக்கறை காட்ட வேண்டியது முக்கியமான ஒன்றுங்க. மேலும் பார்த்தோன்னா உங்களுடைய செயல்கள்லையும் உங்களுடைய ஒவ்வொரு நடவடிக்கைகள்லையும் பார்த்தீங்க அப்படின்னா முடிவெடுக்கக்கூடிய விஷயங்கள்லையும் வந்து ஒரு விதமான குழப்பமான சூழல், ஒரு கலக்கமான சூழல் வந்து நிலவ செய்யுங்க. அதனால் இந்த மாதிரியான நேரங்களில் நீங்கள் வந்து விஷயங்களில் எந்த ஒரு விஷயத்துலையும் வந்து முடிவெடுக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து உஷாராக இருங்க. ஏன்னா குழப்பமான மனநிலையிலோ இல்லை கலப்ப க கலக்கமான சூழ்நிலையிலையோ வந்து முடிவெடுக்கிறத தவிர்த்து கொள்ளுங்க. நீங்கள் முடிவு எடுக்க போகிறீங்க அப்படின்னா இந்த மாதிரியான உணர்வுகள் எழத்தான் செய்யும், அது தவிர்க்க முடியாத ஒன்று. அதனால் அந்த மாதிரியான சூழ்நிலையை தவிர்ப்பது ரொம்ப நல்லது அப்படின்னு நான் சொல்லணும். அதிலும் குறிப்பாக இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மனம் அமைதியற்ற சூழ்நிலை உருவாக செய்யுங்க. அதே மாதிரி அதிகப்படியான சவால்களை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கும். சவால்கள், பிரச்சனைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் இருக்கும். அப்படிங்கிறதுனால எந்த ஒரு செயல்லையும் காரியத்திலையும் சரிங்க நீங்கள் பொறுமையுடன் நிதானத்துடன் செயல்பட வேண்டியது ரொம்ப அவசியம். அதுதான் உங்களுக்கு நல்லதையும் தருங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் கடினமாக உழைத்தாலும் விரும்பிய வெற்றியை நீங்கள் பெறணும் அப்படின்னா சிறிது காலம் காத்திருக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகுங்க. இதன் காரணமாகவே என்னதான் அதிகமாக உழைச்சாலும் அதற்கான பலன் கிடைக்கல, வெற்றி கிடைக்கல அப்படிங்கிற ஒரு எண்ணமே தங்களுக்கு மன அழுத்தத்தையும் ஏற்படுத்தலாம். அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. பெற்றோருடைய ஆரோக்கியத்திலையும் சற்று கவனமாக இருக்க வேண்டியது அவசியங்க. குடும்ப சூழ்நிலை வந்து ஒரு சில நேரங்களில் உங்களுக்கு கவலைகளை ஏற்படுத்தத்தான் செய்யும். அதே மாதிரி வீடு, நிலம், சொத்து தொடர்பான விஷயங்களில் வந்து நீடித்திருந்த சிக்கல்கள் வந்து இனி வரக்கூடிய காலங்கள் சிறிது காலத்திற்கு நீடிக்கத்தான் செய்யும். அதனால் அது தொடர்பாக எந்த ஒரு வேலைகளையும் முயற்சிகளையும் மேற்கொள்ள வேண்டாம். முடிவுகளையும் தற்போதைக்கு வந்து இந்த காலகட்டத்தில் இந்த மாதத்தில் எடுக்க வேண்டாம். அதே மாதிரி சில முக்கிய மாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் அதிரடியாக ஏற்படலாம். இருந்தாலும் அவை உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாதகமற்றதாக இருக்க வாய்ப்பு அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் உஷாராக இருக்க பாருங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் எதிர்மறையான சிந்தனைகளை வந்து தவிர்ப்பது உங்களுடைய வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. எல்லா விஷயத்துலையுமே கூடுமான வரைக்கும் எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. நேர்மறையாகவும் சிந்தித்து செயல்பட பாருங்க. அதுதான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கடின உழைப்பிற்கு அதுக்கப்புறம் உங்களுடைய கடின உழைப்பிற்கு பிறகு தாங்க நீங்கள் எதிர்பார்த்த பலன்கள் ஒவ்வொரு விஷயத்திலையும் ஒவ்வொரு காரியத்திலையும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் பதவி உயர்வு, சம்பள உயர்வு பெற பல காலம் காத்திருக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகத்தான் செய்யும். அதனால நிதானம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா கிரக அமைப்பு உங்களுக்கு சாதகமற்ற நிலையில இருக்கிறதுனால இந்த மாதிரியான சிறு சிறு கால தாமதங்கள் உங்களுக்கு தொந்தரவு கொடுக்கலாம், கவலையை ஏற்படுத்தலாம். இருந்தாலும் நீங்கள் நிதானிக்க வேண்டியது, நிதானத்தை கடைபிடிக்க வேண்டியது முக்கியமான ஒன்றுங்க. அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்துலையும் நீங்கள் முடிவுகளை எடுக்கிறீங்க அப்படின்னா முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுல வந்து கொஞ்சம் கவனமாக இருங்க. குழப்பமான மனநிலை இருக்குங்க. அதனால் கொஞ்சம் தெ தெளிவாக முடிவெடுக்க வேண்டியது அவசியம். அப்படி இல்லைன்னா முடிவெடுக்கிறத தவிர்த்து கொள்ளுங்க. சிறிது காலம் மாற போட்டீங்க அப்படின்னா அதற்கு பிறகு நீங்கள் எந்த முக்கியமான முடிவுகளை எடுக்கலாம். குழப்பமான மனநிலையில் முக்கிய முடிவுகளை எடுக்க வேண்டாம், அது பிரச்சனையை உண்டு பண்ணலாம். அதே மாதிரி திருமணம், குழந்தை பேறு தொடர்பாக காத்திருக்க வேண்டிய சூழல் ஏற்படத்தாங்க செய்யும். அதை அதை நினச்சி நீங்கள் பெரிய அளவில் வந்து கவலை கொள்ள வேண்டாம். அது நடக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு காலம் கனிந்து வரும்போது உங்களுக்கு நடக்கும். அதனால் அதை நினைத்து கவலை கொள்ளாமல் அடுத்தடுத்த வேலையை பார்ப்பது சால சிறந்ததுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் நற்பலன்களை பெற நீங்கள் கொஞ்சம் கடினமாக உழைக்க வேண்டியதாகவும் இருக்கலாம்.